கன்னி ராசி நேயர்களுக்கு பார்த்திங்கன்னா கண்டகத்தில் சனி, அதாவது 7ஆம் இடம் உங்களுக்கு வந்து மீனம் வந்து 7ஆம் இடம். அந்த 7ஆம் இடத்துல சனி பகவான் வந்து இருக்கிற அந்த 2.5 வருஷத்தை உங்களுக்கு கண்டக சனின்னு சொல்லக்கூடிய காலகட்டம். இது என்ன பண்ணும்னா, பொதுவாக ஒரு காலம் தாழ்த்தி செயல்படக்கூடிய ஒரு குணத்தை உங்களுக்கு கொடுக்கும். இன்றைக்கி செய்கிறத நாளைக்கு செய்யலாம், நாளான்னைக்கு செய்யலாம். அதில் உடல் சோர்வு ஏற்படுத்தும். நோயாளிகள், சுகர் நோயாளி, ப்ரெஷர் நோயாளிகள் இருந்தால் மருந்துகள் வந்து விரைவில் இவங்களுக்கு கட்டுப்படுறது வந்து நீங்கள் உணர முடியாது. கொஞ்சம் ஸ்லோவாக தான் சரியாகும். வாழ்க்கையில் சில நேரங்களில் அவநம்பிக்கை வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. படிக்கிற குழந்தைங்க கொஞ்சம் ஸ்லோவாக படிப்பாங்க. என்னடா ரொம்ப இப்படியே சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். இதனுடைய மார்க் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகளினுடைய நல்ல தசா புத்தியாக இருந்தால் இதோட ரேஷியோ ரொம்ப கம்மியாக இருக்கும். நடக்கிற திசையே உங்களுக்கு கொஞ்சம் டிஃபெக்டாக இருந்ததுன்னா, ஒரு அஷ்டமாதிபதி திசை, பாதகாதிபதி திசையெல்லாம் இருந்ததுன்னா, இந்த குணம் அதிகமாகி உங்களுக்கு வந்து அதனால் உங்கள் முக்கியமான கேரியரை டெவலப் பண்ணுற ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க. இப்போ ஒரு +1 +2 எழுதுறீங்க, 10th எழுதுறீங்க, திருமணம் பண்ணுறீங்கன்னு ஒரு முக்கியமான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிற மாதிரி இருந்தால் இதனுடைய பாதிப்பு கணிசமாக உங்களுக்கு தெரியும். சராசரியாக வாழ்க்கை எப்பவும் போல போயிட்டு பெருசாக உங்களுக்கு அவங்களால உணர முடியாது. அப்போ இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கிறவங்க என்னென்ன பரிகாரங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய அம்மன் கோயில் அல்லது புராதனமான சமயபுரம் மாரியம்மன் கோவில் மாதிரி ஒரு புராதனமான மக்கள் ஆதி காலத்திலிருந்து வழிபடக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மாரியம்மன் கோயிலை தேர்ந்தெடுத்துக்கங்க. ஒரு திங்கக்கிழமையோ அல்லது சனிக்கிழமையோ அல்லது அனுஷ நட்சத்திரம் வர்ற அன்னைக்கோ, பூச நட்சத்திரம் வர்ற அன்னைக்கோ, உத்திரட்டாதி நட்சத்திரம் வர்ற அன்னைக்கோ போய் நல்ல தயிர் அன்னம், காரமே கட்டாயம் இருக்கக்கூடாது. தயிர் அன்னத்தை ஒன்று கோயிலில் பிரசாதம் போட சொல்லி வர்றவங்களுக்கு கொடுத்துட்டு வரலாம். இல்லை அப்படின்னா அங்கே ஏதாவது மெஸ்ஸில் ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி இந்த மாதிரி எனக்கு செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி ஒரு 10 பேருக்கு வயிறார சாப்பாடு கொடுத்துட்டு வாங்க. இது ஒரு ஒரு நல்ல பலன் அளிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரமாக இது இருக்கும். இதை நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு 50-60,000 பேருக்கு சொல்லி அவங்க எல்லாமே எனக்கு நல்ல ரிவ்யூஸ் கொடுத்தாங்க. அந்த விஷயத்தை அப்படியே ஓப்பன் ஹார்ட்டடாக உங்களுக்கு சொல்கிறேன். என்னடா சின்ன விஷயம், சின்ன விஷயத்தில் பெரிய விளைவுகள் கண்டிப்பாக இருக்கும். ஒன்றும் இல்லை, நாளைக்கு எக்ஸாம், இன்றைக்கி சோம்பேறித்தனமாக இருக்கவங்கிறது சின்ன விளைவு தான். ஆனால் நாளைக்கு ரிசல்ட் என்ன ஆகும்? பெரிய மாற்றத்தை கொடுத்துரும்.
அப்போது இந்த தயிர் அன்ன தானம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதே சமயத்தில் குலதெய்வ வழிபாடு மிக முக்கியம். பித்திருக்கள் காரியங்கள்ங்கிறதும் ரொம்ப முக்கியம். அதோடு சேர்ந்து நீங்கள் இதை செஞ்சுட்டு வரும்போது 100% பலன். இந்த கண்டகச்சனிங்கிற 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கண்டகச்சனி 2.5 வருஷத்தை கடந்து வரலாம். திருமண வயதில் திருமண வாழ்க்கையை அனுபவிக்கலான்னு இருக்கிறவங்களுக்கு திருமண உறவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கசப்பான சூழ்நிலைகள் ஏற்படும். ஒன்று அவங்களுக்கு உடல் நலத்தில் சிறு பின்னடைவு, நம்ம சொல்கிறது அவங்களுக்கு புரியாது, அவங்க சொல்கிறது நமக்கு புரியாது. இப்படி எவ்வளோ ஒற்றுமையான ஜோடியாக இருந்தால் கூட இந்த நேரத்தில் அவங்கள புரிஞ்சிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். கூட்டு தொழிலுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு காலம் இல்லை. கொஞ்சம் அதில் முதலீடுகளில் வந்து கவனமாக இருந்துக்குங்க. எந்த காரணத்தை கொண்டும் சோம்பேறித்தனத்துக்கோ காலம் தாழ்த்துற குணத்தையோ அதிகப்படுத்திக்காதீங்க. இன்னொன்று, அனாதை ஆசிரமங்களுக்கு நீங்கள் உப்பு தானம் செய்வது ரொம்ப மிகச்சிறந்த பலனை நிச்சயமாக கொடுக்கும். இந்த கண்டகச்சனியை கன்னி ராசி இந்த செயல்களை செஞ்சாவே, இந்த எளிய பரிகாரங்களை ஃபாலோ பண்ணி செஞ்சாவே மிக அற்புதமான பலன்கள் கிடச்சி இந்த காலகட்டத்தையும் நீங்கள் கடந்து வரக்கூடிய சக்தியை இறைவன் உங்களுக்கு இந்த செயலின் மூலம் நிச்சயம் தருவார்.